ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி செய்தருளும் என்று ஜெபிக்க தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள கற்றுக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவ சித்தமே நம் வாழ்வில் நிறைவேறட்டும். மிஷினரி பணி என்பது மிகவும் பாடுகள் நிறைந்தது. தன் இனத்தை விட்டு, மொழியை விட்டு, தன் தான் அறியாத பகுதிகளுக்கு சென்று கிறிஸ்துவை அறிவிப்பது என்பது மிகவும் கடினமான செயலே ஆகும். ஆனால் இயேசுவின் அன்பு ஒருவரை நெருக்கி ஏவும் போது அவர் எவ்வித பாடுகளையும் கண்டு சோர்ந்து போகாமல் தன் பணியை வெற்றியோடு முடிக்கிறார் என்பதுதான் உண்மை. ஜான் கெடி ஆண்டவரின் அழைப்பை பெற்ற அர்ப்பணிப்புள்ள ஒரு தேவ ஊழியர். ஸ்காட்லாந்து தேசத்தில் பிறந்து நியூ ஹைப்ரட் ஹைப்ரட்டிஸ் என்ற தீவை நோக்கி தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் ஆண்டவரின் பணி செய்ய விரைந்து சென்றார். தேவ பணியை அங்கு செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத இழப்புகள் அவரை காயப்படுத்தின. கொடிய வியாதி ஒன்று அவர் குழந்தையை தாக்க தான் நேசித்த அன்பு குழந்தை மரித்து போனது. தன் கரங்களினால் ஒரு குழியை தோண்டி அதை அடக்கம் செய்தார். குழந்தை இறந்த ஏக்கத்தினால் வாடி தவித்த அவரது மனைவியும் அதே வியாதியினால் சில நாட்களிலேயே மரித்து போனார்கள். தனது குழந்தையை அடக்கம் செய்த அதே இடத்தில் தனது மனைவியையும் அடக்கம் செய்தார் கெடி. சோகத்தால் நடக்க இயலாதவராக தள்ளாடி தள்ளாடி வீடு வந்து சேர்ந்த இவர் தன் அறை கதவை பூட்டினார். ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்தார். எல்லாவற்றையும் இழந்து தனித்தவனாக நிற்கிறேனே என்று அழுது புலம்பினார். அப்பொழுது ஆவியானவர் அவரோடு பேச ஆரம்பித்தார். கெடி, நீ என்னை நேசிக்கிறாயா? மூன்று முறை கேள்விகள் வந்தன. அத்தீவு மக்கள் தனக்கு தீமை செய்ய வரும்போது தப்பித்து செல்வதற்காக கடற்கரையில் கட்டி வைத்திருந்த படகு அவர் நினைவுக்கு வந்தது. ஆண்டவரின் கேள்வியையும் அதனையும் நினைத்து பார்த்தார். வேகமாக சென்று அப்படகை சுக்குநூறாக உடைத்தார். ஆண்டவரின் சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். அத்தீவு ஆண்டவருக்கு சொந்தமானது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே, ஆண்டவரின் சித்தம் உமது நமது வாழ்வில் நிறைவேற இடம் தருகிறோமா? பிதாவே, என் சித்தம் அல்ல, உன் சித்தம் செயல்படுவதாக என்று ஜான் கெடியும் ஆண்டவரை தொடர்ந்தே ஜெபித்தார். ஆண்டவரே, ஊழியத்தில் உமது சித்தமே செயல்படுத்த என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.